நண்பர்களே, அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 9:17. காசாவில் போர் முடிந்துவிட்டது என்றுதான் மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நெதன்யாகுவை பொறுத்தளவில் பணைய கைதிகளை மீட்டதன் பின்பு ஒரு வித்தியாசமான ஒரு இறுக்கமான போரை அவர் மேற்கொள்ளப் போகின்றார் என்றே இராணுவ ஆய்வாளர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். காசாவில் போர் முடிந்து விட்டதாக என்றால் நிச்சயமாக இல்லை, மிகப்பெரிய ஒரு போர் நடைபெறப் போகிறது என்பதற்கான ஒரு கட்டியமாகவே இது இருக்கிறது. இது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் கேட்பதற்கு. ஆனால் உண்மை நிலைமையை பற்றி இராணுவ ஆய்வாளர்கள் மிக வெளிப்படையாக தற்பொழுது எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தான் மாற வேண்டும் என்று நினைக்கிறது. இப்பொழுதுதான் போர் ஆரம்பிக்கிறது. காசாவில் போர் முடிவுக்கு வந்துவிட்டதாக நிலைமைகள் சொல்கின்றன. ஆனால் அவ்வாறில்லை. ஹமாஸ் மீதமுள்ள 20 உயிருள்ள பணைய கைதிகளை அவர்களது குடும்பங்களுக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள பிற விமர்சகர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம் என்னவெனில், ஜோர்தான் நதியிலிருந்து மத்தியதர கடல் வரை நீண்டு கொண்டிருக்கும் ஒரு பெரிய இஸ்ரேலின் ஒரு பகுதியாக மேற்கு கரையை முறையாக மாற்ற இஸ்ரேலிய அரசாங்கத்தின் சில தீவிரவாத வலதுசாரி உறுப்பினர்கள் தங்களுடைய கவனத்தை தற்பொழுது திருப்பி இருக்கிறார்கள். இதனை நாம் முழுமையாக எதிர்பார்க்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அத்தகைய எந்த ஒரு சூழ்நிலையிலும் முன்கூட்டியே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் மேற்கு கரையை இணைக்க அனுமதிக்க மாட்டேன் என்று ட்ரம்ப் 2 வாரங்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் சொன்னார். ஆனால் நிச்சயமாக அது நடக்கப் போவதில்லை. நிச்சயமாக இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கை தன்னோடு இணைக்க எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருக்கிறது. அங்குள்ள முஸ்லிம்களை விரட்டிவிட்டு யூத குடியேற்றங்களை அமைக்க தயாராகிவிட்டது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது வலதுசாரி கூட்டாளிகளும் தீவிரவாத கூட்டாளிகளும் பிடிவாதமாக புறக்கணிக்கின்ற ஒரு எளிய உண்மையை ட்ரம்ப் உணர்ந்து உரக்க சொல்லி இருக்கிறார். அதாவது இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கை இணைக்க அனுமதிக்க மாட்டேன் என்று. ஆனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்பொழுது 1967ஆம் ஆண்டுக்கு செல்வோம். 6 நாள் போருக்கு பிறகு அது வைத்திருந்த பிரதேசங்களின் பாலஸ்தீன மக்களை நிரந்தரமாக அடிபணிய செய்வதன் மூலம் இஸ்ரேல் நீண்ட காலத்திற்கு அங்கு இருக்க முடியாது என்று யோசித்தது. ஆனால் அவ்வாறல்ல. தொடர்ச்சியாக தன்னுடைய ஆயுத வல்லமையை பயன்படுத்தி இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. நிலங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிடித்துக் கொண்டிருக்கிறது. அங்கு மிகப்பெரிய மதில்களை கட்டி முஸ்லிம்களை ஒரு சிறைச்சாலைக்குள் வைத்திருப்பது போல வைத்திருக்கிறது. முக்கியமாக கடந்த வாரம் ஒரு தொலைபேசி உரையாடலில் ட்ரம்ப் நெதன்யாகுவிடம் கூறியது போல இஸ்ரேல் உலகத்தை எதிர்த்து போராட முடியாது என்பது ட்ரம்ப் நினைக்கிறார். திங்கட்கிழமை அன்று நெசட்டில் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் தனது உரையின் பொழுது நெதன்யாகுவிடம் அவர் கூறினார், நெதன்யாகு கொஞ்சம் நல்லவராக இருங்கள், ஏனென்றால் இனி நீங்கள் போரில் வெல்ல முடியாது, நீங்கள் இதை மீண்டும் சந்திக்க விரும்பக்கூடாது, போரை விரும்பக்கூடாது என்று ட்ரம்ப் அங்கு வெளிப்படையாக பேசினார். காசாவில் இஸ்ரேல் அரசாங்கத்தின் முடிவில்லாத போராக தொடங்கியதன் விளைவு இஸ்ரேல் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தொடர்ந்து தனிமைப்படுத்தப்படுவதை ஒப்புக்கொண்ட நெத்தன்யாகு தனது நாடு தன்னிச்சையான பண்புகளை கொண்ட பொருளாதாரத்திற்கு ஏற்ப அதிக அளவில் தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். உண்மையில் நெத்தன்யாகு பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படும் என்பதை அவர் விளங்குகிறார். ஆனால் எவ்வாறாவது அமெரிக்காவிடமிருந்து ட்ரம்பிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி இந்த முழுமையான பாலஸ்தீனத்தை அழித்துவிட்டு இஸ்ரேலை அங்கே நிலைநிறுத்த அவர் போராடி கொண்டிருக்கின்றார். இருத்தலியல் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இராணுவ ரீதியாக ஒரு வலிமையான சமூகமாக இஸ்ரேல் இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தனியே இல்லை, அமெரிக்காவுடன் சேர்ந்துதான் இருக்கிறது. அமெரிக்காவின் ஒரு மாநிலமாகவே அது செயல்படுகிறது என்றுதான் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அக்டோபர் 7, 2023 அன்று ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமை ஏற்பட்டது. இதுல நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவெனில், இந்த அக்டோபர் 7, 2023 ஹமாஸின் தாக்குதலுக்கு முன்பே தொடர்ந்து மக்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக தெருக்களில் இறங்கி போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சித்தார்கள். அது மட்டுமல்ல, நாட்டின் சுதந்திர நீதி அமைப்பை அகற்ற வேண்டும் என்று நெதன்யாகு முயற்சி செய்ததை மக்கள் தடுக்க முயன்றார்கள். அதற்கு பிறகு காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களும் இந்த மக்கள் தான், இஸ்ரேலிய மக்கள் தான். தற்போது எட்டப்பட்டுள்ள இந்த போர் நிறுத்தம் இஸ்ரேல் பாலஸ்தீன சகவாழ்வுக்கு வழிவகுக்கும் என்று அந்த மக்கள் நம்புகின்றார்கள். ஆனால் வலதுசாரி தீவிரவாத அமைச்சர்கள் இங்கே நெதன்யாகுவை மிக இறுக்கமாக மீண்டும் மீண்டும் பாலஸ்தீனத்தை அழிக்க வேண்டும் என்ற மனநிலையில் உள்ளவர்கள் தொடர்ந்தும் போர் செய்யுங்கள் என்று சொல்கின்றார்கள். இதுல இஸ்ரேலிய நிதியமைச்சர் ஸ்மோட்ரிச் முக்கியமானவர், உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் பென்குவிர் போன்ற நவ பாசிஸ்டுகளை தவிர வேறு எதையும் வேறுபடுத்தி பார்க்க அவர்கள் அறிவாற்றல் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், இந்த விபரீதம் புரிந்திருக்கிறதா புரியவில்லையா என்றால் புரிந்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலினுடைய ஜனநாயகத்தை அழிக்க விரும்புகின்ற இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசாக் ஹெர்சாக் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் லோயர் லோபிட் போன்றவர்களும், மறுபுறம் அந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க சிலர் பாடுபடுகின்றார்கள். உண்மையில் நெதன்யாகு உலகம் முந்தைய விட மாறி இருக்கிறதா என்றால் அது மிக பெரும் ஒரு சிக்கலான விஷயமாக இருக்கிறது. ஒருபோதும் அவர் தீவிரவாதத்தை விரும்பிக் கொண்டே இருக்கிறார். எல்லா காலங்களிலும் தீவிரவாதத்தை விரும்பிக் கொண்டே இருக்கிறார், போரை விரும்பிக் கொண்டே இருக்கிறார். இறக்கும் வரை அவர் ஒரு போர்வாதியாகவே இருப்பார் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மத்திய கிழக்கிலே இந்த அரபுக்களை ஏமாற்றி ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் கூட ஆபிரகாம் ஒப்பந்தம் தொடர்பாக பேசினார். என்னன்னா, இஸ்ரேலை எவ்வாறாவது பலப்படுத்தி அரபு நாடுகளை அடிபணிய வைத்து அரபுக்களை முட்டாளாக்கும் ஒரு முயற்சியில் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவர்களுக்கு தேவை பணம், ஒயில். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? சிரியாவில நிறைய ஒயில் இருக்கு, அவர் என்ன செய்ய போறார், என்ன செய்ய போறார், சிரிய அதிபர் என்ன செய்ய போறார் என்று மீண்டும் மீண்டும் அவர் சொல்றார். அவர் ஒரு ஜோக்காக சொல்லல, அதை எவ்வாறாவது எடுத்து விட வேண்டும், சிரியாவில் இருக்கிற ஒயில் முழுவதையும் எடுத்து விட வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார். ஆகவே இந்த சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் உண்மையில் ஏதோ ஒரு நிம்மதியை அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. பாலஸ்தீனியர்களின் உரிமைகளை கவனிக்காமல் புதிய மத்திய கிழக்கை ட்ரம்ப் ஊக்குவிக்கிறார். காசாவில் நடந்த படுகொலைகள் இதை பற்றி யாருமே பேச தயாராக இல்லை, ட்ரம்ப் கூட பேச தயாராக இல்லை. இஸ்ரேல் மற்றும் எகிப்துக்கு அவர் சென்ற பொழுது மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு ஹீரோ மாதிரி அவர் வரவேற்க பெற்றார். எல்லோருமே அவரை பாராட்டி பேசுகின்றார்கள். பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷரீப் பேசினது அதிகபட்சமாக இருந்தது. நீங்கள் தான் ஆபத் பாந்தவர், நீங்கள் தான் அமைதியை கொண்டு வந்தீர்கள், நீங்கள் இல்லாட்டி எதுவும் நடக்காது, உங்களுக்கு இன்னும் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட வேண்டும். அவர் எவ்வளவு தூரம் அடிபணிந்து செல்கின்றார் ட்ரம்புக்கு. ஆகவே இவ்வாறான ஒரு நிலைமையில் இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் நெசட்டில் ட்ரம்ப் பேசும் பொழுது பிராந்திய சர்வதேச தலைவர்களோடு போர் நிறுத்த ஒப்பந்தம் மகிழ்ச்சியை தருகிறது என்று சொன்னார். இந்த பயணம் முழுவதும் ட்ரம்ப் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். ஆனால் இந்த 68,000 பாலஸ்தீனியர்களை கொன்ற விவகாரம் தொடர்பாக ட்ரம்ப் எதுவுமே பேசவில்லை. ஆகவே அவர்களுக்கு வேண்டும் இப்ராஹிம் ஏப்ரஹாம் ஒப்பந்தம், மற்றது இஸ்ரேல் வந்து எல்லா நாடுகளையும் பிடித்து அவர்களை கொன்று, முஸ்லிம்களை கொன்று இந்த நாடுகளை பிடிக்க வேண்டும் என்பதிலே இரண்டு பேரும் சமமாக இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அமெரிக்க ஜனாதிபதி என்ன சொல்றார்? இஸ்ரேலுக்கான தனது ஆதரவை தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறார். காசா போர் நிறுத்தம் பிராந்தியத்தில் ஒரு அமைதியான சகாப்தத்தின் ஆரம்பத்தை கொண்டு வரும் என்று சொல்கின்றார். அடுத்தது முக்கியமான விஷயம், ஒரு புதிய மத்திய கிழக்கை உருவாக்க வேண்டும். புதிய மத்திய கிழக்கை உருவாக்க வேண்டும் என்றால் இஸ்ரேலினுடைய அகண்ட இஸ்ரேலை உருவாக்க வேண்டும். சிரியாவை பிடிக்க வேண்டும், இங்கால ஈஜிப்டை பிடிக்க வேண்டும், ஜோர்தானை பிடிக்க வேண்டும். இப்படியே ஒரு அகண்ட இஸ்ரேலை உருவாக்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் இருக்கின்ற நெத்தன்யாகுவினுடைய ஒரு பிம்பமாக, நிழலாக ட்ரம்ப் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது பயங்கரவாதம் மற்றும் மரணத்தின் யுகத்தின் முடிவு, நம்பிக்கை கடவுளின் யுகத்தின் ஆரம்பம் என்று ட்ரம்ப் போலியான வார்த்தைகளை கூறினார் என்றே அரசியல் ஆய்வாளர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கும் அரபுக்களுக்கும் இடையிலான ஒரு மகத்தான இணக்கம், நல்லிணக்கம் வந்திருக்கிறதா என்றால் இல்லை. இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு பெரும் சந்தேக பார்வைதான் இருக்கிறது. அவர் இவரை கவிழ்த்து விடுவார், இவர் அவரை கவிழ்த்து விடுவார் என்கின்ற ஒரு சந்தேக பார்வை இருக்கிறது. இஸ்ரேல் லெபனான் மற்றும் சிரியா முழுவதிலும் தாக்குதல்களை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறது. இந்த அமைதி ஒப்பந்தம் காரணமாக அந்த செய்திகள் மேலெழும்பவில்லை. இதே நேரத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களை துரத்திவிட்டு சட்டவிரோத குடியேற்றங்களை தொடர்ந்து விரிவுபடுத்தி கொண்டு வருகிறது. ஆகவே காசாவில் 2 வருடங்களாக நடந்து வந்த கொடூரமான அட்டூழியங்களின் முடிவு வந்துவிட்டதா என்றால் இல்லை. பெஞ்சமின் நெதன்யாகுவை ட்ரம்ப் புகழ்கின்றார். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? பாராளுமன்றத்துல ஊழல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ள இஸ்ரேலிய பிரதமரை அவர் ஊக்குவிக்கிறார். இவர் நல்லவர், வல்லவர் என்று ஊக்குவிக்கிறார். அது மட்டுமல்ல, ட்ரம்ப் சொல்றார் என்னடா, பாராளுமன்றத்துல போய் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை நெதன்யாகுல இருந்து விடுவிக்க வேண்டும், வழக்குகளை கைவிட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். பகிரங்கமாக இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசாக் ஹெர்சாக் இடம் சொல்றார், பகிரங்கமாக மன்னியுங்கோ நெதன்யாகுவை. அவர் மீதான குற்றச்சாட்டுகளை குறைத்து மதிப்பிட்டார். அது என்ன சொல்றாருன்னா, லஞ்சமாக ஒரு ஆடம்பரமான பரிசுகளை பெற்றிருக்கிறார், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் வந்து இவரை மன்னித்து விடுங்கோ. அந்த நேரத்தில் அவர் சொல்றார், ஒரு சிகரெட், ஒரு செம்பைன் அல்லது வந்து சாதாரணமான விஷயங்களை இவர் ஊழலா பெற்றார் என்று சொல்றீங்க, இது ஒரு சிம்பிளான விஷயம். ஆனா மக்கள் வந்து இந்த நெதன்யாகுவுக்கு எதிராக மில்லியன் கணக்கான டாலர் ஊழல் செய்த காரணத்தினால் அவரை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று சொல்கின்றார். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ஒரு சாதாரணமானவர் இல்ல, அவர் எளிதான நபர் இல்ல, அவரை சமாளிக்கிறது கஷ்டம், அவர் ஆயுதங்களை தன்னிட்ட கேட்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னா, நாங்க சிறந்த ஆயுதங்களை உருவாக்குறோம், ஆனா இவர் கேட்கிற ஆயுதம், நெதன்யாகு கேட்கிற ஆயுதம் என்னட்ட இல்ல, அந்த ஆயுதத்தை தாங்கோ இந்த ஆயுதத்தை தாங்கோன்னு கேட்கிறார். பல பேர்களை சொல்றார். அந்த பேர்கள் எனக்கே தெரியுது இல்லைன்னு அந்த நெசட்டே சிரிக்குது. ஆகவே இஸ்ரேல் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி காசாவினுடைய பெரும் பகுதியை அடித்து நொறுக்கி இருக்கிறது. பிராந்தியம் முழுவதிலும் உள்ள நாடுகளை தாக்கி இருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் வாஷிங்டன் இஸ்ரேலுக்கு 21 பில்லியன் டாலர்களை வழங்கி இருக்கிறது ஆயுதங்கள். 21 பில்லியன் டாலர் உலகம் முழுவதுமே அபிவிருத்தி செய்ய போதும். உலகம் முழுவதிலும் உள்ள ஏழைகளை அபிவிருத்தி செய்ய போதும் 21 பில்லியன் டாலர்கள். காசாவில் நடந்த கொடூரமான அட்டூழியங்கள் காரணமாக இப்பொழுது சர்வதேசம் நெதன்யாகுவின் மீது கோபத்தில் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் கால வரையறையின்றி காசாவை முழுவதுமாக பிடிப்பதற்கு நெதன்யாகு தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கின்றார். காசாவிலே மீண்டும் போர் ஆரம்பிக்கப்பட போவதான அச்சம் இருக்கிறது. ஏன்னா பணைய கைதிகளை மீட்டு விட்டார்கள், இனி அங்கு ஒன்றும் இல்லை. இனி என்னத்தை அடித்து நொறுக்கினாலும் யாரும் கேட்கப் போவதில்லை. ட்ரம்ப் நிச்சயமாக மீண்டும் பல பில்லியன் டாலர்களை கொடுக்க போகின்றார். இதுதான் மிகப்பெரிய அச்சமான சூழ்நிலையாக இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள், இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிலைமை மோசமாக போகிறது. மற்றும் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.